Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். உலகநாயகன் kamalhaasan Maniratnam அவங்களோட காம்பினேஷன்ல வரக்கூடிய தக் லைஃப் திரைப்படம், அதுல ARRAHMANோட இசையில வந்திருக்கக்கூடிய முதல் பாடல் kamalhaasan வரிகள்ல Jinguchaa, அந்த பாடல் வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி பாடலா அமைஞ்சிருக்கு. 26 மில்லியன் வியூஸ் அந்த லெவல்ல போயிட்டு இருக்கு. 25 மில்லியனுக்கு அவங்க போஸ்ட் கூட வெளியிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த பாடலை பொறுத்தவரைய அது மாபெரும் வெற்றி, ஃபர்ஸ்ட் சிங்கிள். அதுக்கப்புறம் செகண்ட் சிங்கிள் மே மாதம் முதல் வாரத்துல வரப்போகுது. ஏன்னா மே 16 ஆடியோ லான்ச்சு, அதுக்கு முன்னாடி செகண்ட் சிங்கிள் வருது அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல். அது ஒரு மெலடி சாங் அப்படின்னு சொல்றாங்க. இதை தவிர மே 23 வந்து தக்லைஃப் ஃபெஸ்டிவல் ஆஸ்திரேலியால நடக்க போகுதுங்கிற விவரமும் நமக்கு தெரியும். இதை தவிர ஏராளமான ப்ரொமோஷன் ஆக்டிவிட்டிலாம் பண்ணிட்டு இருக்காங்க. படம் வெளிவந்து 56 நாட்களுக்கு பிறகே ஓடிடியில வெளிவரும் அப்படிங்கிற ஒரு தகவலும் வந்திருக்கு. ஸோ இப்படி இருக்கும் பொழுது தமிழ்ல மட்டும் வெளியிட்டு இருக்காங்களே, ஹிந்தி தெலுங்குலாம் ரிலீஸ் பண்ணாதானே அங்க அந்த ஃபேன்ஸுக்கும் இது போய் சேரும், படம் ரிலீஸ் ஆகும் பொழுது நல்ல ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தோம். ஸோ நம்ம எதிர்பார்த்தபடியே ஹிந்திலையும் தெலுங்குலையும், அதாவது ஒரு கல்யாண பாடல் அப்படின்னா ஒரு கல்யாணத்துல இந்த பாடல் நிச்சயமா இடம்பெறுங்கிற லெவலுக்கு தமிழ்ல ஹிட் ஆயிடுச்சு. The heart beat Shaadi song. Shaadi அப்படின்னா திருமணம் அப்படிங்கிறது தான் ஹிந்தி வார்த்தைக்கு அர்த்தம். ஹார்ட் பீட் ஆஃப் ஷாதி சாங் அப்படின்னு சொல்லி இந்த பாடலை வந்து நாளைக்கு 5 மணிக்கு வெளியிட போறாங்க ஹிந்திலையும் தெலுங்குலையும். அதாவது both Hindi and Telugu versions will be released tomorrow அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. ஸோ ஹிந்தி தெலுங்குலையும் இந்த பாடல் வந்து நிச்சயமா பெரிய வெற்றி பெறும். இது ஒரு பேன் இண்டியன் படமா வரும். அதனாலதான் இந்த 8 வார விண்டோ ஆஃப்டர் 8 வீக்ஸ் ஓடிடி ரிலீஸுங்கிறது அதனாலதான். அப்பதான் இந்த நேஷனல் இதுலெல்லாம் ரிலீஸ் ஆகும். பிவிஆர், ஐநாக்ஸ் மாதிரியான மல்டிபிளெக்ஸ்ல, நேஷனல் மல்டிபிளெக்ஸ்ல ரிலீஸ் ஆனாதான் படம் வெற்றி பெற முடியும். ஏன்னா அது வந்து ஒரு 60% ஆஃப் ரெவென்யூ வந்து நேஷனல் மல்டிபிளெக்ஸ்ல தான் வருது. இப்போ இந்த Retro படமோ இன்னொரு நம்ம ஹிட் 3யோ அது வந்து நேஷனல் மல்டிபிளெக்ஸ்ல வராது அப்படிங்கிறாங்க. அதாவது த தெலுங்கு டப்பிங் வெர்ஷன், அதே மாதிரி தமிழ் டப்பிங் வெர்ஷன் வந்து அங்க வராது. ஏன்னா அது வந்து 28 டேஸ்ல ஓடிடியில வருது. Suriya வோட Retro வா இருக்கட்டும், நம்ம நானியுடைய ஹிட் 3யா இருக்கட்டும், 28 நாள்ல ஓடிடியில வர்றதுனால அந்த நேஷனல் மல்டிபிளெக்ஸ் செயின்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணாது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அப்போ 56 நாள் அதுக்கப்புறம் வந்தா தான் அவங்க ரிலீஸ் பண்ணுவாங்க. அதுதான் ஜென்ரல் ரூலு ஐநாக்ஸ் பிவிஆர்ல. ஸோ அப்போ அந்த ரூலையும் நம்ம ஃபாலோ பண்றோம். அங்கேயும் இப்பவே ப்ரொமோஷன் ஆரம்பிக்க போறோம் அப்படிங்கிறது வந்து ஒரு மகிழ்ச்சியான செய்தி.
டைரக்டர் சுரேஷ் கிருஷ்ணா வந்து இப்ப மைல்கல் அப்படின்னு நம்ம சித்ரா லட்சுமணன் அவர்களுடைய சேனல்ல வந்து டூரிங் டாக்கிஸ்ல வந்து பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. பிரமாதமா இருக்கு. அவர் ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்ல சொல்ல அவ்வளவு அழகா இருக்கு. அதுல சமீபத்துல புன்னகை மன்னன் படத்தை பத்தி அந்த கம்போசிங்கை பத்தி சொல்லியிருந்தாரு. அதுக்கு வந்து சிரித்து கொண்டே பாட்டு போட்ட இளையராஜா அதிர்ச்சியில் பாலச்சந்தர், இப்படிதான் அதுக்கு தலைப்பு வச்சிருக்கணும். அப்படி ஒரு அசகாய செயலை விவரிக்கிறார் இயக்குனர் சுரேஷ் கிருஷ்ணா. புன்னகை மன்னன் பாடல் பதிவுக்காக இயக்குனர் கே பாலச்சந்தர் குழுவினர் இசைஞானி இளையராஜாவோடு 5 நாட்கள் பயண திட்டத்தில் மதுரைக்கு போய் ஒரு ஹோட்டலில் தங்குகிறார்கள். அன்னைக்கு காலையில பாலச்சந்தர் படத்தோட கதையை சொல்றாரு. 5 பாடலுக்கான காட்சியை சொல்லிட்டு இளையராஜா இருந்து விடைபெற்று காலை 9 மணிக்கு அவங்க கிளம்புறாங்க. 11 மணிக்கு இளையராஜாட்டேருந்து ஒரு ஃபோன் வருது. மேனேஜர் மூலமா சொல்லி அனுப்புறாரு. ஃபோன் இல்ல, ஒரு மேனேஜர் மூலமா சொல்லி அனுப்புறாரு. 11 மணிக்கு வந்து அந்த அழைப்பு வருது. 5 பாட்டுக்குமே மெட்டு போட்டு காட்டுறாரு மத்தியானத்துக்குள்ள. மத்தியானமே வைரமுத்து வந்து பாட்டெல்லாம் எழுதிடுறாரு. கடைசியா வந்து மாமாவுக்கு குடுமா குடுமான்னு ஒரு பாட்டு அது சாயங்காலம் ரெடி பண்ணிடுறாங்க. 5 நாள் கம்போசிங்கா போயிருக்காங்க. அதை 1 மணி நேரத்துல ராஜா முடிச்சு கொடுக்குறாரு. இப்படி முடிச்சு கொடுக்குறவரை தான் இவர் காசுக்காக அலைகிறாரு அப்படின்னு என்னென்னமோ இன்னைக்கு சொல்லிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வரையும் அந்த படத்தோட பாடல்கள் அது எவ்வளவு பெரிய ஹிட் அப்படின்னு நமக்கு எல்லாமே தெரியும். அதுல வந்து அந்த என்ன சத்தம் இந்த நேரம் அந்த பாட்டு, அதை வந்து அவர் பாட சொன்ன இவரை எஸ்பிபியை வந்து ஹஸ்கி வாய்ஸ்ல பாடுன்னு சொன்னது. ஏன்னா அந்த ஒவ்வொரு டியூனு அதுக்கு இமீடியட்டா வார்த்தைகள் எழுதுறது எல்லா பாட்டுமே. அதே மாதிரி ஏதேதோ எண்ணம் வளர்த்தேன் அந்த பாட்டு எப்படி உருவான விதம், அதுக்கு எப்படி பிக்சரைசேஷன் பண்ண சுரேஷ் கிருஷ்ணா கொடுத்த ஐடியா, இது எல்லாத்தையுமே ரொம்ப அழகா சூப்பரா சொல்லியிருக்காரு. அந்த படம் எவ்வளவு பெரிய மியூசிக்கல் ஹிட்டு. இன்னைக்கு வரைக்கும் ஒரு மியூசிக்கல் லவ் ஸ்டோரினா அது புன்னகை மன்னனை அடிச்சுக்க முடியாது. இத்தனைக்கும் சென்சார்ல அந்த படத்துக்கு எவ்வளவு பெரிய சிக்கல் வந்து மிகப்பெரிய அளவுல கத்திரிச்சு போட்டாங்க. ஏன்னா அந்த காலகட்டத்துல இந்தியா இலங்கை உறவு, அந்த இலங்கை தமிழர் பிரச்சனை இருந்ததுனால ஒரு தமிழ் பையன் ஒரு சிங்கள பொண்ணை லவ் பண்ற மாதிரி கதை அமைச்சிருந்தாரு. பின்னாடி வந்து கதர் ஏக் பிரேம் கஹானில வந்து ஒரு சீக்கியர் வந்து ஒரு முஸ்லீம் பொண்ணு, அதுவும் பாகிஸ்தான்ல போய் லவ் பண்ணி கூட்டிட்டு வர மாதிரியான கதையெல்லாம் பண்ணாங்க. அதெல்லாம் வந்து சென்சார் விட்டாங்க. ஆனா அந்த காலகட்டத்துல சென்சார் ஸ்ட்ரிக்டா இருந்து ஏகப்பட்டதை கட் பண்ணி போட்டாங்க. அதை மீறியும் அந்த படம் வெற்றி பெற்றது. அதற்கு அந்த படத்துடைய பாடல்கள் மிக முக்கிய பங்கு வகிச்சதுங்கிறத வந்து ரொம்ப அழகா அதை எப்படி இளையராஜா 1 மணி நேரத்துல போட்டு முடிச்சாரு, 5 நாள் பிளான ஒரே நாள்ல முடிச்சு விட்டாரு அப்படின்னு ரொம்ப அழகா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு சுரேஷ் கிருஷ்ணா. மே 1ஆம் தேதி Suriya நடித்த Retro, அதே மாதிரி tourist family அப்படின்னு ஒரு படம், சசிகுமார் சிம்ரன் நடித்த படம். அதுக்கப்புறம் ஹிட் 3 அப்படின்னு நானி நடித்த படம். ஹிட்டு முதல் 2 பார்ட்டும் பெரிய ஹிட்டு. அது வந்து ஒரு டிடெக்டிவ் ஸ்டோரி, சூப்பர்பா முதல் 2 பார்ட்டு பெரிய ஹிட்டு.
இது வந்து இப்ப Retro படத்துடைய அட்வான்ஸ் புக்கிங் பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாடு 3 கோடி ரூபாய் இருக்கு. கர்நாடகால ஒரு 20 லட்சம், கேரளால ஒரு 4 லட்சம், ஓவர்சீஸ் ஒரு 80 லட்சம். இது வந்து ஒரு டபுள் டிஜிட், ஒரு 10 கோடிக்கு மேல வரும் ஓப்பனிங் அப்படின்னு எதிர்பார்க்கறாங்க. ஏன்னா இன்னும் 2 நாள் தான் இருக்கு. 29, 30, 1ஆம் தேதி வியாழக்கிழமை படம் ரிலீஸ், மே 1. இந்த படத்தோட பாட்டு, ஒரு பாட்டு இந்த கனிமாங்கிற பாட்டு ஹிட் ஆனதுனால, அப்புறம் அந்த ட்ரெய்லர் கார்த்திக் சுப்பராஜ் படம் அப்படிங்கிறப்ப ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. ஏன்னா Suriya க்கு வந்து தியேட்ரிக்கல் பாக்ஸ் ஆஃபீஸ் வந்து ரொம்ப வருஷம் ஆச்சு, 12 வருஷம் ஆச்சு அப்படின்லாம் சொல்றாங்க. பட் அந்த சூரரை போற்று ஜெய்பீம்லாம் தியேட்டர்ல வந்திருந்தா ஓடி இருக்கும். அது கொரோனா காலகட்டங்கிறதுனால அது வராம போச்சு. அவர் அந்த தியேட்டர்ல ரிலீஸ் பண்ணாம அந்த டைரக்ட் ஓடிடி கொடுத்ததுனால தியேட்டருக்காரங்களுக்கு Suriya மேலையும் Suriya ஃபேமிலி மேலையுமே ஒரு வருத்தம். அதனாலேயே தியேட்டருக்காரங்கெல்லாம் அந்த டூரிஸ்ட் ஃபேமிலிங்கிற படத்தை கொண்டாடுறாங்க. அந்த படத்தை நாங்க பார்த்தோம், ப்ரீவியூ பார்த்தோம், அப்படி இருக்கு இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த படத்தை பயங்கரமா பாராட்டி கொண்டாடி மகிழ்றாங்க. நிஜமாவே நல்லா இருக்கும் அப்படின்னு தான் எதிர்பார்க்கிறேன். நிஜமாவே நல்லா இருக்குங்கிற மாதிரி பல பேர் சொல்றாங்க. பிளஸ் இந்த தேட்டருக்காரங்க ராமுத்துராம் மாதிரியான சினிமா மாதிரியான ஆட்கள், இன்னும் சில ஆட்கள் Suriya வை பிடிக்காதவங்க அதை வந்து பயங்கரமா கொண்டாடணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. இந்த படம் எப்படியும் ஒரு 15 கோடி தமிழ்நாட்டில் ஓப்பனிங் வரும்னு எதிர்பார்க்கிறேன் Retro க்கு. படம் சுமாரா இருந்தா, அதாவது ரொம்ப மோசமா இல்லாம சுமாரா இருக்குன்னா கூட தப்பிச்சிரும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா அதுக்கு முன்னாடி வந்த கங்குவா அவ்வளவு மோசமா இருந்ததுனால, எப்படி வந்து விடாமுயற்சி மகா மோசமா இருந்து ஒரு பழைய பாட்டை போட்டு கொடுத்த குட் பேட் அக்லி கூட ஒரு பெரிய தமிழ்நாட்டை பொறுத்தவரைய சக்சஸ் ஆயிடுச்சு. அதர் லாங்குவேஜ்ல பெருசா போலனாலும் தமிழ்நாட்டுல ஹிட் ஆயிடுச்சு. அந்த மாதிரி ஒரு ஹிட் ஆகும், ஒரு மினிமம் கேரண்டி ஆகுங்கிற மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. இதற்கிடையே Suriya அந்த அவர் அரசியல் கருத்துக்கள் பேசினது, அதனால அந்த எதிர் குரூப் அவங்கெல்லாம் வந்து நெகட்டிவிட்டி பரப்ப இப்பவே ஆரம்பிச்சுட்டாங்க. ஒண்ணு அரசியல் பேசுறோம்னா தனியா கட்சி ஆரம்பிச்சிடணும், இல்ல அரசியல் பேசினா ரெண்டு பேருக்கும் பொதுவா இருக்கணும். ஒரு கட்சி ஆட்சியில இருக்கிறப்ப அரசியல் பேசிட்டு இன்னொரு கட்சி ஆட்சியில இருக்கிறப்ப கம்முன்னு இருந்தா இந்த மாதிரியான சில சிக்கல்லாம் வரும். இதை மீறி இந்த படம் ஓடணும். அதாவது Suriya ஒரு நல்ல நடிகர், கதாபாத்திரத்துக்கு ஏற்ற மாதிரி தன்னை வந்து வருத்திக்கிட்டு நடிக்கக்கூடிய ஒரு நல்ல நடிகர்கள்ல அவரும் ஒருத்தர். அவரை மாதிரி நடிகர்கள் ஜெயிக்கணும் அப்படிங்கிறதான் நம்முடைய விருப்பம். பட் படம் நல்லா இருந்தா ஓடும், அவ்வளவுதான். அதை தாண்டி இந்த மாதிரியான எக்ஸ்டர்னல் ஃபேக்டர்ஸ் வந்து பாதிக்காதுன்னு தான் நான் நம்புறேன். ஒரு படம் என்டர்டைன்மெண்ட்டா நல்லா இருந்தா நிச்சயம் வெற்றி பெற்றோம். இந்த முறை அது Suriya க்கு இந்த வெற்றி படமா அமையணும்னு நான் எதிர்பார்க்கிறேன்.